இன்றே நீ காண்பாய், இன்றே நீ காண். ஓசன்னா.
ஆசீர்வதிக்கிற தேவனுக்கு.
ஓசன்னா.
ஆசீர்வதிக்கிற தேவனுக்கு.
ஓசன்னா.
பரலோக ராஜாவுக்கு.
ஓசன்னா.
பரலோக ராஜாவுக்கு.
ஓசன்னா.
பாலகனாய் பிறந்த ராஜாவுக்கு.
ஓசன்னா.
பாவங்களை மன்னிக்கிற தேவனுக்கு.
ஓசன்னா.
பாவங்களை மன்னிக்கிற தேவனுக்கு.
ஓசன்னா.
பரலோக பாக்கியத்தை கொடுக்கிற தேவனுக்கு.
ஓசன்னா.
பரலோக பாக்கியத்தை கொடுக்கிற தேவனுக்கு.
ஓசன்னா.
உங்களை நேசிக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, கஷ்டங்களை சுமந்து கொண்டு இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், இயேசுவாகிய என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு சமாதானம் கொடுக்கிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். பலவிதமான கஷ்டங்களோடு, பிரச்சனைகளோடு, போராட்டங்களோடு, நோய்களோடு வேதனைப்பட்டிருக்கிற யாராயிருந்தாலும் சரி, உங்களுக்காக தான் இயேசு இந்த உலகத்தில் வந்தார். உங்களுக்காக தான் இயேசு சிலுவையிலே மரித்தார். அந்த இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி உங்களையும் என்னையும் சுத்திகரிக்க வல்லமை உள்ளதாய் இருக்கிறது.
ஆமென்.
இயேசுவின் ரத்தம் வல்லமை உள்ளது. அந்த ரத்தம் நம்முடைய பாவங்களையும் சாபங்களையும் நோயையும் நீக்கி நம்மை சுகமாக்கி நமக்கு சமாதானத்தை நிம்மதியும் கொடுக்கிற அந்த பரிசுத்த ரத்தம், அந்த இயேசுங்கிற நாமத்தை இப்பொழுது நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஆமென். உங்களுடைய துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாய் மாறும், மாறும். ஆமென்.